வணக்கம். நீங்கள் உங்கள் சொத்துக்களை பவர் பத்திரமாக ஒருவருக்கு எழுதி கொடுக்குறீங்க, அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்குறீங்க. தற்சமயம் அந்த பவர் பத்திரத்தை ரத்து செய்ய விரும்பினால் எப்படி பவர் பத்திர ரத்து ஆவணம் எழுதுவது என்பதை பற்றிய ஒரு வீடியோ தான் இது. ஒரு சாம்பிள் ஃபார்மேட் காமிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது சாம்பிள் ஃபார்மேட் தான். நீங்கள் விருப்பப்படக்கூடிய ஃபார்மேட்டை உங்கள் ஆவண எழுத்தரோ வழக்கறிஞர் மூலமாகவோ நீங்கள் எழுதி கொள்ளலாம். நான் காமிக்க போகிறது பவர் பத்திரத்தை ரத்து செய்வது பற்றிய ஒரு சாம்பிள் ஃபார்மேட்டு. சரி வாங்க பார்ப்போம். பொது அதிகார ரத்து ஆவணம். இப்போ வருடம், மாதம், நாள், எந்த வருடம், எந்த மாதம், எந்த நாளில் இந்த ரத்து ஆவணம் எழுதுறீங்களோ அந்த விவரங்களை குறிப்பிட்டுட்டு, அடுத்து என்ற விலாசத்தில் வசிக்கும் அப்படிங்கிற விவரங்கள் முகவர் ஏஜென்டோட விவரங்களை முதல்ல ஃபில்அப் பண்ணிவிடுங்க. ஸோ என்ற விலாசத்தில் வசிக்கும் அப்படின்னா ஏஜென்டோட அட்ரஸ், அடுத்து ஏஜென்டோட அப்பா பேர், திரு அவர்களின் குமாரர், ஏஜென்டோட அப்பா பேரை குறிப்பிட்டு, அடுத்து சுமார் எத்தனை வயது, ஏஜென்ட்டுக்கு என்ன வயதோ அதை குறிப்பிட்டு, சுமார் இத்தனை வயதுள்ள திரு, இந்த இடத்துல தான் ஏஜென்டோட பெயர், அவருடைய அடையாள அட்டை எண், கைபேசி எண்ணை குறிப்பிட்டு, ஆகிய தங்களுக்கு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஏஜென்ட் அதாவது முகவரோட விவரங்களையும் முதல் பேராகிராஃபில் ஃபில்அப் பண்ணிட்டு, அடுத்து உங்களுடைய விவரங்கள், அதாவது முதல்வர் பிரின்சிபல், அந்த சொத்தை அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த முதல்வர் ஒரிஜினல் ஓனரோட விவரங்களை இப்போ எழுதணும். ஸோ என்ற விலாசத்தில் வசிக்கும்னா உங்களுடைய விலாச முகவரியை குறிப்பிட்டு, அடுத்து உங்களுடைய அப்பா பெயர், அவர்களின் குமாரர், சுமார் உங்களுடைய வயதுள்ள உங்கள் வயதை போட்டுருங்க, திருன்னு போட்டு உங்களுடைய பெயரை போட்டு, ஆகிய நான், உங்களுடைய அடையாள அட்டை விவரம், கைபேசி எண் விவரம் போட்டுட்டு, என் மனப்பூர்வ சம்மதத்துடன் எழுதி கொடுக்கும் பொது அதிகார ரத்து ஆவணம் என்னவென்றால் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு செகண்ட் பேராகிராஃபை முடிச்சுட்டு, அடுத்து தேர்ட் பேராகிராஃபில் என்ன அப்படின்னா, இதன் கீழ் சொத்து விவரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சொத்தை பொறுத்து நான் தங்களுக்கு அப்படின்னு சொல்லி எந்த தேதியில் பவர் பத்திரம் எழுதி கொடுத்தீங்களோ அந்த முகவருக்கு அந்த தேதியை குறிப்பிட்டு, இந்த தேதியில் ஓர் பொது அதிகார ஆவணம் எழுதி வைத்து அந்த ஆவணம் எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சீங்களோ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை குறிப்பிட்டுட்டு, அடுத்து சார்பதிவகத்தில் 1 புத்தக ஆவண எண்ணாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஆவண எண்ணை எழுதிடுங்க. அதாவது பொது அதிகார ஆவணம் நீங்கள் எழுதி கொடுத்தா அந்த ஆவண எண்ணை குறிப்பிட்டுடுங்க. அடுத்து பொது அதிகார ஆவண சொத்தை தற்போது நானே பராமரித்து கொள்ள தீர்மானித்துள்ள காரணத்தால் மேற்கண்ட பொது அதிகார ஆவணத்தை இதன் மூலம் ரத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக எழுதிட்டு, அடுத்து அதன்படி மேற்சொன்ன பொது அதிகார ஆவணம் உடனடியாக இன்றைய தேதி முதல் நடைமுறைக்கு வரத்தக்கதல்ல. மேலும் தாங்கள் இன்றைய தேதி முதல் என்னுடைய பொது அதிகார முதல்வர் என்ற நிலையில் பிரஸ்தாப சொத்தை பொறுத்து தாங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு நடவடிக்கையும் என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு, இதன்படி நான் என் மனப்பூர்வமான சம்மதத்துடன் கீழ்கண்ட சாட்சிகள் முன்னிலையில் சம்மதித்து எழுதி கொடுத்த பொது அதிகார ரத்து பத்திரம்னு போட்டுட்டு சொத்து விவரத்தை குறிப்பிட்டு, அதாவது கடைசியாக சொத்து விவரங்களை தெளிவாக எழுதி எந்த சொத்துக்கு நீங்கள் பவர் பத்திரம் எழுதி கொடுத்தீங்களோ அந்த சொத்து விவரங்களை தெளிவாக எழுதி சாட்சிகள் கையொப்பம் பெற்று நேரடியாக சார்பதிவாளர் அலுவலகம் சென்று ரத்து ஆவணத்தை பதிவு செய்யுங்க. இதுதான் வழிமுறைகள். ஆனால் இந்த பவர் பத்திரத்தை ரத்து செய்வது நீங்கள் நேரடியாக போயிட்டு ரத்து பண்ணலாம். ஆனால் அந்த பவர் பத்திரம் எழுதும்போது ஏதாவது பிரதிபலன் பணம் வாங்கி கொண்டு மணி கன்சிடரேஷன், ஏதாவது பணம் வாங்கி கொண்டு சில பேர் எழுதி கொடுப்பாங்க பவர் பத்திரம், அந்த மாதிரி எழுதி கொடுத்து அதை ரத்து செய்ய போனீங்க அப்படின்னா சிக்கல் வரலாம். பொதுவாக எந்த ஒரு பிரதிபலனும் பெறாமல், அதாவது பணம் வாங்காமல் நீங்கள் ஒரு பவர் பத்திரத்தை ஒரு முகவருக்கு எழுதி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ரத்து செய்வதற்கு இந்த ஃபார்மேட்டை பயன்படுத்துங்க. இல்லை வேறு ஃபார்மேட் உங்களிடம் இருந்தாலும் அதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நான் காமித்தது ஒரு சாம்பிள் மட்டுமே. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.